பரந்து விரிந்த பல ஆச்சரியங்களும் அதிசயங்களும் முழுவதுமாக அடங்கி இருக்கக்கூடிய அமேசான் காடு. அந்த அமேசான் காடுகளை பற்றி நீங்கள் வரலாற்றுல சும்மா போய் வாசிச்சீங்கன்னா அவ்வளவு அதிசயமா இருக்கு. நம்ம உள்ள போறப்பயே ஒரு Avatar part three part four பார்த்த மாதிரி இருக்கு. அந்த அமேசான் காடுகள்ல இருந்த அந்த பெண்கள் மிக நீண்ட உயரத்தோடு நல்ல உடல் வலிமையோடு இருந்திருக்காங்க. அதெல்லாம் நமக்கு தெரியும் செய்தின்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்த ஒரு செய்தி என்ன ஆச்சரியம்னு கேட்டீங்கன்னா, அங்கு வாழ்ந்த சில பெண்களுடைய பெயர்கள் அமேசஸ் அப்படின்னு இருந்திருக்கு. அமேசஸ்னா என்னன்னா, மேசஸ் அப்படின்னா மார்பு. நமக்கு தமிழ்ல தெரியும், ஆ அப்படின்ற சொல் எதை குறிக்கிறது? இல்லை அப்படின்றத குறிக்கிறது. அல்லனா ஏ அப்படின்றது ஒன்று, ஒன்னே ஒன்ன குறிக்கிறது. அந்த அமேசஸ் அப்படின்ற பெண்களுக்கு ஏன் பேர் வச்சிருக்காங்கன்னா, ஒற்றை மார்புடைய பெண்கள். எப்படி ஒற்றை மார்புடைய பெண்கள்னா, நான் இந்த செய்தியை சொல்லுகிற போதுதான் தம்பிகளை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சகோதரிகளை நினைத்துக் கொள்ள சொன்னேன். அந்த பெண்கள் வீரம் செறிந்தவர்களாக வில்லையும் அம்பையும் வைத்து உணவுக்காகவோ சண்டை செய்யக்கூடிய வலிமை வாய்ந்த பெண்கள். அப்ப அவங்க வில்ல வச்சுக்கிட்டு அம்பை இழுக்கிறப்ப இந்த ஒற்றை மார்பு தடையாக இருக்கிறது என்று வெட்டி வீசுவதற்கு துணிந்திருக்கிறார்கள். ஒற்றை மார்போடு அந்த பெண்கள் இருந்திருக்கிறார்கள். இந்த செய்தியை இன்னைக்கு சொல்றப்ப நமக்கு முகம் சுளிக்கிறோம்ல, ஆனா இப்படி யோசிச்சு பாருங்க, அப்படி வீரம் செறிந்தவர்களாக இருந்த பெண்கள் இன்றைக்கு அடக்கம், ஒடக்கம், வேற என்ன, அமைதி, தன்மை. அதிர்ந்து பேசினோம்னா அடங்கா பிடாரி, படிச்சுட்டு பேசிட்டோம்னா படிச்ச திமிரு, வேலைக்கு போன பிறகு மூச்சு விட்டுட்டோம்னா கை நிறைய சம்பாதிக்கிற கொழுப்பு. அப்ப என்னங்க நாங்க பண்றது? மூச்சு கூட விடக்கூடாது. சத்தமா சிரிச்சிட்டோம்னா கலக்குன்னு சிரிக்காத, சோகமா இருந்தோம்னா இப்படியே மூஞ்ச தூக்கி வச்சுட்டு வந்தோம்னா வீடு உருப்படுமா? அழுதம்னா விளங்கின மாதிரிதான். என்னதாயா பண்றது? சிரிக்க வேணாம், சோகமா இருக்க வேணாம், அழுக வேணாம், என்னதான் பண்றது வாழ்க்கையில அப்படின்றப்பதான் இப்படியான பெண்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படின்றது ஒரு செய்தி. ரெண்டாவது முக்கியமானது, நம்முடைய முதல் தமிழ் இலக்கண நூல் எதுப்பா? தொல்காப்பியம். மகிழ்ச்சி. தொல்காப்பியத்தில் நிறைய செய்திகள் இன்றைக்கு தமிழரோடு வாழ்வியலை பிரதிபலிக்கக்கூடியதாக, ஓர் உயிரி ஈருயிரி இதெல்லாம் பற்றி பேசக்கூடிய அத்தனை தகவல்கள் இருக்கிறது, மாற்று கருத்தே கிடையாது. அதுல ஒரு சொல்றாங்க, பெண்கள் போருக்கு தகுதியானவர்கள் அல்ல, பெருமையும் உரனும் பெண்களுக்கு இல்லை அப்படின்னு இருக்கு. அன்றைய காலகட்டத்தில் அது உண்மையாக இருந்திருக்கலாம். ஏன்னா இலக்கணம் இலக்கியம்ன்றது என்ன? அன்றைக்கு பார்ப்பதை பிரதிபலிப்பது. ஆமா தானே? அப்ப அன்றைக்கு இருந்ததுல அது தவறே கிடையாது. அப்ப பெருமையும் உரனும் பெண்களுக்கு இல்லை, மகடுவுக்கு இல்லை, பெண்களுக்கு இல்லைன்னு சொன்னா அது உண்மையா அப்படின்றதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு உங்களுக்கு நான் சொல்றேன்.
கிரேக்க நாடு நிறைய பேர் லிட்ரேச்சர்ல படிச்சிருப்பீங்க, இல்லைனாலுமே கிரேக்கம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். உலகத்தில் அதிகமாக உயிர்கள் எதற்கு பலியானதுன்னு கேட்டீங்கன்னா போர்களில் தான் அதிக உயிர்கள் பலியானது. நோய் வந்து நம்ம செத்ததை விட போரில் செத்தது தான் அதிகம் உலக அளவில். அப்ப கிரேக்க நாட்டின் மீது படையெடுத்து வராங்க. இந்த கிரேக்க நாடு ஒரு கட்டத்தில் அவங்களுடைய எல்லா விதமான வாய்ப்பையும் இழந்து அடிமையாகிறதுக்கு தயாரா இருக்காங்க. இப்ப அடிமையாக தயாரா இருக்கிறப்ப ஏதென்ஸ் நாடு, ஏதென்ஸ் நகரம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நீங்க ninth tenth plus one plus டூல எல்லாம் ஆங்கிலத்துல படிச்சிருக்கலாம். ஏன்னா ஏதென்ஸ் நகரம் அப்படின்றது மிக புகழ் பெற்ற பழமை பொருந்திய ஒரு நகரம். அந்த ஏதென்ஸ் நகரத்தையும் எதிராட்கள் வந்து கைப்படு கைப்பிடிச்சிடுறாங்க, கையகப்படுத்திடுறாங்க. சரி, வேற என்ன இருக்கு அப்படின்றப்ப அவங்க நடந்து வருகிறப்ப சலாமிஸ் என்ற இடத்துக்கு வராங்க. நல்லா கேட்டுக்கங்க, ஒரு நாடு அதனுடைய எல்லா விதமான வாய்ப்பையும் இழந்து நிற்கின்ற போது அடிமையாகிறது தான் அதோடைய அடுத்த கட்ட வாய்ப்பு, வேற வாய்ப்பே கிடையாது. அந்த கிரேக்கத்தில் ஒரு ஒருவர் இருக்கிறார். அவரை ஒருவர்னு நான் ஏன் சொல்றேன்னா பின்னாடி அவர் யாருன்றதை சொல்றதுக்காக. அவருக்கு ஒரு மகள் இருக்காங்க. அந்த மகளுடைய பெயர் ஹெட்னா. இந்த தந்தை யாருன்னு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய நீச்சல் தெரிந்த நீச்சல் நிபுணர்னே அவரை சொல்லலாம். அவ்வளவு வாய்ப்பை பெற்றவர். கதை தானே சொல்றேன்னு நினைக்காதீங்க, உண்மையாக நடந்தது, கதை மாதிரி சொல்றேன். இவங்க என்ன பண்றாருன்னா அந்த அப்பா இந்த பொண்ணு ஹெட்னாவுக்கு பத்து வயசுல இருந்து நீச்சல் கத்து கொடுக்குறாரு. பொம்பளை பிள்ளைங்களுக்கு நீச்சல் கத்து கொடுக்க கூடாதுன்றது நம்ம ஊருக்கு வந்த வாய்ப்பு மட்டும் கிடையாது, உலகத்துல பல நாடுகள் அப்படிதான் இருந்திருக்கு. பொம்பளை பிள்ளைக்கு எதுக்கு நீச்சல் கத்து கொடுக்குற அப்படின்னு எல்லாருமே கேட்டிருக்காங்க. அதை மீறி இவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். இப்ப கிரேக்க நாட்டில் போர் நடக்கிறது, ஏதென்ஸ் வரைக்கும் வந்துட்டாங்க. அடுத்து சலாமிஸ் அப்படின்ற பகுதியை பிடிச்சிட்டாங்கன்னா கிரேக்கம் ஒட்டுமொத்தமாக அடிமையாக இருக்கிறது. அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் தாங்க முடியல. என்னது, நம்ம வாழ்ந்த பகுதி, நம்ம பிறந்த இடம், இந்த கிரேக்கத்தை விட்டுவிடக் கூடாதுன்னு சொல்லி இரவோடு இரவா என்ன பண்றாங்கன்னா கடற்படை தாக்குதலுக்காக எதிர நாட்டினர் தயாராகிறப்ப இந்த பொண்ணை அவங்க அப்பா கூட்டிட்டு போறாரு. பத்து மைல் கீழே போய் கடலுக்கு அடியில புயல் வந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் கப்பல்களை எல்லாம் கட்டி வச்சிருப்பாங்கல்ல நிக்கிறதுக்காக, அந்த கட்டி வைக்கப்பட்ட கப்பல்களை என்னுடைய கயிர்களை கடலின் அடியாழத்திற்கு சென்று அப்பாவும் பொண்ணும் சேர்ந்து வெட்டி விட்டுறாங்க. வெட்டி விடுறப்ப காலையில வந்து எதிர்நாட்டினர் பார்க்கிற போது ஒரு ஒரு கப்பலும் இன்னொரு கப்பல் மீது மோதி நிலை தடுமாறி அந்த போரில் கிரேக்கம் வெற்றி பெறுகிறது. கிரேக்கம் அடிமையாகாமல் தப்பிக்கிறது. இப்ப இதுல என்ன செய்தின்னு கேட்டீங்கன்னா ஹெட்னாவுக்கும் அவருடைய தந்தைக்கும் அந்த பகுதியில் சிலை வைத்திருக்கிறார்கள். இப்ப யோசிச்சு சொல்லுங்க, பெண்கள் வலிமையற்றவர்கள் என்ற வாதம் என்ற வார்த்தை சரியானதா அல்லது இந்த சமூகத்தினுடைய கற்பிதமா? அப்ப ஹெட்னாவை பார்த்து நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், ஹெட்னாவை நமக்கு தெரியுமா?